தமிழ் தமிழன் என்பது வாக்கு சேகரிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தும் ஆயுதமா? கரூரில் திமுக தலைவர் பங்கேற்கும் பிரச்சார நிகழ்ச்சியில் முற்றிலும் வடமாநிலத்தவருக்கு தான் வேலை. அதிருப்தியில் கரூர் மைக்செட் அமைப்பாளர்கள், பந்தல் அமைப்பாளர்கள். வாக்குக்கு மட்டுமே தமிழ்தான் என் மூச்சு, தமிழர்கள்தான் என் பேச்சு என்றெல்லாம் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் குரல் கொடுக்கும் திமுக கட்சி தற்பொழுது வர இருக்கும் சட்டசபை தேர்தலில் வாக்கு சேகரிப்பதற்காக திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் 6ஆம் கட்ட பிரச்சாரம் கரூரில் வரும் 12ஆம் தேதியில் கலந்து கொள்ள உள்ளார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற தேர்தல் பிரச்சாரம் வரும் 12 karur அடுத்த ராயனூரில் நடைபெறுகிறது. இதில் திமுக தலைவர் ஸ்டாலின் பங்கேற்பதற்காக karur அடுத்த திருமாநிலையூரில் இருந்து ராயனூர் செல்லும் சாலையில் உள்ள தனியார் இடத்தில் மேடை அமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இப்பணிக்கு முழுக்க முழுக்க உள்ளூர் கட்சியினரை புறக்கணித்துவிட்டு வட மாநிலத்தை சேர்ந்த கார்ப்பரேட் நிறுவனத்திடம் ஒப்படைத்து உள்ளனர். karur மட்டுமில்லாமல் தமிழகத்தினை சார்ந்த யாருக்கும் இந்த நிகழ்ச்சியில் பந்தல், மைக் செட் அமைக்கும் பணி நிராகரிக்கப்பட்டுள்ளது. கரூரில் அதிமுக மட்டுமில்லாமல் திமுக உள்ளிட்ட ஏராளமான கட்சி கூட்டங்கள் மற்றும் அரசியல் கூட்டங்கள், அரசியல் மாநாடுகளில் பந்தல், மைக் செட், போஸ்டர், நோட்டீஸ், கட்சி கொடி கட்டுதல் உட்பட அனைத்து பணிகளும் அந்தந்த கட்சிகளை சேர்ந்த பந்தல், மைக் செட் அமைப்பாளர்களிடம் வழங்கப்பட்டு வந்தது. தற்பொழுது திமுகவில் ஐபேக் கார்ப்பரேட் நிறுவனம் வருகைக்கு பின் கூட்டங்களில் பந்தல், மேடை, நுழைவு வாயில் என அனைத்து ஏற்பாடுகளும் அச்சசலாக ஒரே வார்ப்பாக உள்ளன. எல்லா ஊர்களிலும் கார்ப்பரேட் நிறுவனம் ஒப்பந்தம் பேரில் ஒரே கம்பெனியால் மேடை, பந்தல், சேர், மைக் செட் அமைக்கப்பட்டு வருகிறது. கரூரில் ஸ்டாலின் வருகைக்காக பிரச்சார மேடை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இதில் உள்ளூர் பந்தல் அமைப்பாளர்கள் மட்டுமின்றி வேலைக்கு கூட உள்ளூர் தொழிலாளர்களை ஈடுபடுத்தவில்லை. இங்கு வடமாநில தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கொரோனா ஊரடங்கு காரணமாக பந்தல், மைக் செட் தொழில் முற்றிலும் முடங்கிவிட்டது. தற்பொழுது தேர்தல் திருவிழா தொடங்கியிருப்பதால் தொழில் துளிர்விட தொடங்கியுள்ளது. கருணாநிதி இருக்கும்போது இதுபோல எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அரசு நிகழ்ச்சிகளில் கூட ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது வெளியாட்களுக்கு பணி வழங்கப்பட்டது. தற்பொழுது அதிமுக கூட்டங்களுக்கு உள்ளூர் அமைப்பாளர்களுக்கு வாய்ப்பு தருகின்றனர். அதே சமயம் உள்ளூர் தொழிலாளர்களை திமுக புறக்கணித்து வருகிறது. ஹிந்தி, சமஸ்கிருதம் திணிப்பு மத்திய அரசு பணிகளில் வட மாநிலத்தவர் என்று ஓட்டுக்காக கோஷம் எழுப்புவதை திமுக கையில் எடுக்கும். தற்பொழுது வட மாநிலத்தவர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து பணிகளை எடுத்துள்ளது. இப்பகுதியினை சார்ந்த பந்தல் அமைப்பாளர்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை மு.க.ஸ்டாலின் வழிநடத்தும் PK groups Prashanth Kishore நிறுவனமான ஐபேக் கண்டுகொள்ளுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றார் நடுநிலையாளர்கள்.